நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கு ஒரு முக்கியமான காணொளியை பற்றி தான் பார்க்க போகின்றோம். ஒரு சகோதரி தன் தாய் மரணிப்பதற்கு சில நிமிடங்களுக்கு முன் ஏதோ மேலே கை காட்டி பேசுகிறார் என்று ஆச்சரியத்தில் அந்த சகோதரி உடனே வீடியோ மூலம் பதிவு செய்து கொண்டு தாயிடம், மகள் யாரிடம் கை காட்டி பேசுகின்றீர்கள் என்று மகள் தாயிடம் கேட்கின்றார். அதற்கு தாய் கூரையின் மீது யாரோ இருக்கின்றார்கள் என்று கூறிய உடன் அந்த சகோதரி வியந்து அந்த கூரையை சுற்றி பார்க்கின்றார். எதையும் காணவில்லை. யார் அங்கே இருக்கின்றார்கள் என்று கேட்க தாய் ஏதோ பேசுகிறார். மகளுக்கு ஒன்றும் புரியவில்லை. பிறகு மகள் கேட்கின்றார், கூரை மீது எத்தனை பேர் இருக்கின்றார்கள் என்று கேட்ட போதோ 4 பேர் இருக்கின்றார்கள் என்று அந்த தாய் கூறியதை கேட்ட மகள் அதிர்ச்சியடைந்த நிலையில் பிறகு அந்த வீடியோ தடைப்படுகிறது. சுபஹானல்லாஹ். அல்லாஹ் கூறுகின்றான், முஹ்மீனான ஒரு அடியான் உலகத் தொடர்புகளை துண்டித்து மறுமை நோக்கி கொண்டிருக்கையில் சூரிய ஒளி கொப்பான பிரகாசமுள்ள முகத்துடன் சில மலக்குகள் அவனிடம் வருவார்கள். சுவர்க்கத்தின் நறுமணத்துடன் கூடிய துணிகளையும் எடுத்து வருவார்கள். அவர்களில் உயிர் பறிக்கும் மலக்கு அவனிடத்தில் வந்தமர்ந்து உயிரை வெளியேற்றும்படி கட்டளையிடுவார். அந்த உயிர் தோல்பையிலிருந்து சுலோகமாக நீர் வெளியேறுவதைப் போல் மிகச் சுலோகமாக வெளியேறிவிடும். நிராகரித்தவனின் மரண வேளை நெருங்கிவிட்டால் கருநிற விகாரமான முகத்துடன் சில மலக்குகள் அவனிடம் வருவார்கள். அவர்களிடம் கம்பளி துணி ஒன்று இருக்கும். உயிர் பறிக்கும் மலக்கு அவனிடம் வந்தமர்ந்து கெட்ட ஆத்மாவே வெளியேறு என்பார். அவ்வுயிர் பயந்து இங்கும் அங்குமாக உடலில் ஓட ஆரம்பிக்கும். அப்போது அந்த மலக்கு நனைந்த கம்பளியிலிருந்து முடியை பறிப்பது போல் பலவந்தமாக சிரமப்பட்டு பறித்தெடுப்பார். ஹதீஸின் சுருக்கம் இது. அறிவிப்பவர் பராவு இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் அகமத் மற்றும் அபுதாவுத். அன்பார்ந்த எனது உறவுகளே, நம் அனைவரினதும் உயிர்களையும் மிக சுலோகமாக வெளியேற இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் துவா செய்யுங்கள். நிராகரித்தவர்கள் கூட்டத்திலிருந்து நம்மளை பாதுகாக்க இறைவனிடத்தில் அதிகம் அதிகம் துவா செய்து கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.